நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to katradhu Tamil. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் கார்டோட ப்ரிலிமினரி ஆன்சர் கீ மட்டும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு என்னவா இருக்க போது, அடுத்த ப்ராசஸ்க்கு உங்களை நீங்கள் எப்படியெல்லாம் தயார்படுத்திக்கணும், ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வோட நடைமுறைகள், சரிங்களா? ஸோ ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸிங்கில் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும். ஸோ முதல் ப்ராசஸ் பாருங்க, வினாத்தாள் விண்ணப்பதாரர்களால் சவால் செய்வதற்கு கேள்வி பதில்களை காண்பதற்குரிய திரை வெளியிடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் மட்டும் தான் இப்போ உங்களுக்கு முடிஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ எல்லாருமே உங்களோட ஆன்சர் கீ செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கேள்விக்கான பதில் தவறு அப்படின்ற பட்சத்தில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சேலஞ்ச் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் மட்டும் தான் இப்போ முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ப்ராசஸ் உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேள்வி பதில் சவாலில் சவால் செய்யப்பட்ட கேள்விகளுக்கான சரியான பதில்களை வெளியிடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கொஷினுக்கு யாரெல்லாம் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து பரிசீலனை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு எது வந்து அதுக்கு கரெக்டாக ஆன்சராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான பதில் வந்து அவங்க கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதாவது final answer key வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. டவுட்டாக இருக்கிற கொஷினுக்கு மட்டும் final answer key வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த செகண்ட் ப்ராசஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த final answer key வந்து உங்களுக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வாரத்திலே வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வாரத்தில் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. final answer key வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ எப்பவுமே வந்து ப்ரிலிமினரி ஆன்சர் கீ பார்த்துட்டு உங்களோட மார்க்கை வந்து கால்குலேட் பண்ணாதீங்க. final answer key வந்ததுக்கு அப்புறமா உங்களோட மார்க்கை வந்து கால்குலேட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து யோசிச்சு வச்சிருப்பீங்க, நம்ம வந்து இவ்வளோ பதில் வந்து கரெக்டாக போட்டிருக்கோம், ஸோ இவ்வளோ வருது, ஒன் டுவெண்ட்டி வருது, ஒன் டுவெண்ட்டி டூ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ final answer key அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது சரியான்ற பட்சத்தில் அதுக்கான அவங்களுக்கான மார்க் வந்து கூடும். ஸோ யாரெல்லாம் தப்பாக கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு வந்து மார்க் வந்து குறையும், சரிங்களா? So final answer key release ஆனதுக்கு அப்புறமா உங்களோட மார்க்கை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து கரெக்டானதாக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் வெளியிடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. யாரெல்லாம் ஃபிசிக்கலுக்கு செலக்டோ அவங்களுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி மார்க்கும் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த தேர்ட் ப்ராசஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ யாரெல்லாம் ஃபிசிக்கலுக்கு செலக்ட் ஆயிருக்காங்களோ யாரெல்லாம் ஃபிசிக்கலுக்கு செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இதை மட்டும் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ஒரு பிடிஎஃப்ல இதை மட்டும் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. So one is to three ratio இந்த அடிப்படையில் தான் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதாவது ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸுக்கும் சேர்த்து நானூற்றி ஆறு வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நானூற்றி ஆறு வேகன்சி அப்படின்ற பட்சத்தில் ஒன் is three ratio அடிப்படை அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து மொத்தமாக ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு பேரை ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க, சரிங்களா? ஸோ ஃபிசிக்கலுக்கு எவ்வளோ பேர் போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு பேரை ஃபிசிக்கலுக்கு வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க ஒன் is three ரேஷியோவில். ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சான்றிதழ் சரிபார்த்தல், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கிட்ட உடல் தகுதி சரிபார்த்தல், ஓட்டுநர் திறன் தேர்வு. ஸோ இது எல்லாமே வந்து சென்னையில தான் நடக்கும், சரிங்களா? ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னும் போது கரெக்டான சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ அது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர்லேயே தெளிவாக கொடுத்துருப்பாங்க என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காமனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கும் காமனான சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து தேவை அப்படின்றத சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ ஐடி ப்ரூஃப் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு, புகைப்படத்துடன் கூடிய உங்களோட ஐடி ப்ரூஃப். ஸோ ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து டிசி, உங்களோட டிசி, சரிங்களா? ஸோ ப்ளஸ் டூ டிசி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலேஜ் முடிச்சிருந்தா அதோட டிசி வந்து ஒரிஜினல் தான் எல்லாமே வந்து சான்றிதழ் சரிபார்ப்பில் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ஒரிஜினல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ உங்களோட plus two mark sheet, college முடிச்சிருந்தீங்கன்னா காலேஜ் மார்க் ஷீட்டும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட். ஸோ டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சரிங்களா? ஸோ உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கடுத்து conduct certificate. So conduct certificate பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் அல்லது காலேஜஸ்ல வந்து வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட். ஸோ கேரக்டர் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அரசு துறையில் பணியாற்றுறவங்க, அதுக்கடுத்து வக்கீல், டாக்டர், ஸோ கிரீனிங்ல சைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா physical certificate. So physical certificate அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் தகுதிக்கான சான்றிதழ், சரிங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கீங்க, உங்களோட செஸ்டோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்றத ஒரு டாக்டர் வந்து மெஷர் பண்ணி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தரணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட். ஸோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலே வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சிருக்கணும். அவங்க கேட்கும்போது நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட்டில் உங்களோட ஹைட்டு உங்களோட ஹைட் வந்து என்ன, உங்களோட செஸ்ட்டு வந்து நார்மலில் எவ்வளோ இருக்குது, எக்ஸ்பென்ஷனில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெளிவாக வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட். ஸோ அடுத்தது சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா no objection certificate. So already நீங்கள் ஏதாவது ஜாப்ல இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கான சர்டிஃபிகேட், விடோவாக இருக்கீங்க அப்படின்னா விடோக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா forest guard with driving licence. So forest guard with driving லைசன்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியாக சர்டிஃபிகேட் வந்து தேவை, சரிங்களா? ஸோ லைசன்ஸ் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்ல நிறைய பேர் வந்து இதனால ரிஜெக்ட் ஆனாங்க. ஸோ கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை, கரெக்டான ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து இல்லை. ஸோ இந்த காரணத்தினால நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த தப்பை திரும்ப வந்து யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? So forest guard with driving லைசன்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே மெயின், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும், ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. So licence, three years experience certificate, அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட், ஸோ அதுக்கடுத்து ஐ டெஸ்ட் சர்டிஃபிகேட், சரிங்களா? ஸோ ஐ டெஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது மாவட்டத்தில் உங்களோட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும், சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட இந்த ஐ டெஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ அதே மாதிரி forest guard with driving licence பொறுத்த வரைக்கும் உங்களோட கண்ணில் ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க, லேசர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன சர்டிஃபிகேட், அதாவது இந்த licence, three years experience certificate, first aid certificate, I T S certificate, இது எல்லாமே ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு மட்டும் தான், சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட் கார்டு போஸ்ட்டுக்கு இந்த லாஸ்ட்டாக சொன்ன சர்டிஃபிகேட் வந்து தேவையில்லை, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் தகுதி சரிபார்த்தல். ஸோ ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் வந்து நடக்கும், சென்னையில் தான் இதுவும் நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹைட்டு, உங்களோட செஸ்ட்டை வந்து மெஷர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இது மட்டும் தான் இதில் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ மென் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும். இதே வந்து பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஹைட் வந்து இருக்கணும், சரிங்களா? ஸோ செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்னுக்கு வந்து நார்மலில் எழுபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். பெண்களுக்கு அப்படின்னும் போது செஸ்ட் வந்து நார்மல் எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பது இருக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு சென்னையில் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ ஹைட்டு கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செஸ்ட்டு வந்து கரெக்டாக இல்லை, அந்த அவங்க கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் வந்து செஸ்ட் வந்து டெவலப் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து சாப்பிடுங்க, டெய்லி வந்து எக் சாப்பிடுங்க, ஸோ எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த செஸ்ட்டை வந்து டெவலப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும். எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரியில் நூற்றி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிக்கு மட்டும் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணியிருப்பாங்க ஹைட்டில். ஸோ மற்ற யாருக்குமே ஹைட்டில் வந்து ரிலாக்ஸேஷன் கிடையாது, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் திறன் தேர்வு. ஸோ ஓட்டுநர் திறன் தேர்வு பார்த்தீங்கன்னா forest guard with driving licence. So இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் ஓட்டுநர் திறன் தேர்வு வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து நடக்காது, fgdl. ஸோ அவங்களுக்கு மட்டும் இந்த ஓட்டுநர் திறன் தேர்வு வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய பேர் லைசன்ஸ் எல்லாமே கரெக்டாக வச்சிருந்தாங்க, ஆனால் வண்டி ஓட்ட தெரில அப்படின்ற காரணத்துக்காகவும் ரிஜெக்ட் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் திறன் தேர்வு, ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சு ஒரு ஒன் வீக்குள்ள இந்த ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வைப்பாங்க, சென்னையில் தான் நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் டெஸ்ட் மாதிரி, சரிங்களா? ஸோ ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மணி நேரத்தில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நடக்கணும். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மணி நேரத்தில் பதினாறு கிலோமீட்டர் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல மார்க்கை வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இப்போ இருந்தே வந்து இந்த ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ டெய்லி வந்து நடக்கலாம், நம்ம ஒரு கிலோமீட்டர் நடக்க எவ்வளோ டைம் வந்து நமக்கு ஆகுது. ஸோ அந்த மாதிரி டெய்லி வந்து நடந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கலாம், செகண்ட் டே வந்து ஒரு டென் கிலோமீட்டர் நடக்கலாம், தேர்ட் டே வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கலாம், சரிங்களா? ஸோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னும் போது நம்ம வந்து எவ்வளோ நேரம் வந்து நமக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட டைம் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து மார்க் அப்படி கிடையாது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆகிறவங்களுக்கு வந்து ஹை மார்க் கொடுப்பாங்க அப்படின்லாம் எதுவும் கிடையாது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு குவாலிஃபை ஆகிறதுக்கான ஒரு டெஸ்ட், இதுதான் ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட். இதுக்கு வந்து மார்க் கிடையாது. ஸோ நான்கு மணி நேரம் வந்து உங்களுக்கு மொத்தமாக டைம் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கிறதா இருந்தாலும் இப்போ அதே தான், நான்கு மணி நேரத்தில் முடித்தாலும் அதே கணக்கு தான், சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு குவாலிஃபைக்காக நடக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்.
ஸோ நான் நான்கு மணி நேரம் வந்து உங்களுக்கு மொத்தமாக டைம் இருக்கும். இந்த நான்கு மணி நேரத்தில் நீங்கள் வந்து நடந்தால் போதும். அந்த கிலோமீட்டர் வந்து கடந்தாலே அதுவே வந்து போதும், சரிங்களா? ஸோ ஆண்களுக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நடக்கணும். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மணி நேரத்தில் பதினாறு கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ திருநங்கைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு கிலோமீட்டர் வந்து நடக்கணும்னு சொல்லுவாங்க நான்கு மணி நேரத்தில், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் வந்து உங்களோட ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ போகும்போது வாட்டர் பாட்டில் கொண்டு போங்க. இப்போ ப்ராக்டிஸ்க்கு போகும்போது வாட்டர் பாட்டில் கொண்டு போங்க. ஸோ ஹெட்செட் மாட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு மெதுவாக வந்து நடந்து போகலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபைனல் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ தேர்வோட இறுதி முடிவு வெளியிடுதல். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க, ஸோ நானூற்றி ஆறு பேர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேர், அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், ஸோ இது மட்டும் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து தான் உங்களை வந்து எந்த கட் ஆஃப்ல வந்து எடுத்திருக்காங்க, எவ்வளோ மார்க்குக்கு அந்த குவாலிஃபை எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு அந்த கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ இப்போ நான் சொன்ன சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லா ஸ்கோர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம இன்னும் நிறைய தகவலோ டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ நன்றி.